வாங்க, இதை பாருங்க, எங்கள் ஊரில் பசங்க காய்ச்சி சுத்துறதுக்கு இதை பாருங்க, பணம் பூரா சுட்டுங்கிறானுங்க பசங்க. நாங்களாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் இது போல தான் சுற்றணும். இந்த பழம் நோண்டி இதை போட்டு சுட்டு இதை சுட்டாச்சு. இதை அரைச்சிங்க, அரைச்ச இடம் இருக்குது பாருங்க. எனக்கும் பங்கு தரான்னுக்கிறானுங்க. இதை பாருங்க, இதாங்க காற்று சுத்தத்து. இது போலலாம் நீங்கள் சின்ன வயசுல செஞ்சுக்கிறீங்களா பாருங்க. நாங்களாம் இன்னமும் அதான் பழமை மாறாமல் நாங்களாம் இது போல் காற்று சுற்றுவோம். அந்த மட்டையை காட்டுப்பா. இந்த மட்டையை நாளைக்கு சுற்றுறதுக்கு இதை பாருங்க, மட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டானுங்க பசங்க. நாங்களும் இதோ போய் வேலைக்கு போய் வந்துட்டோம். எனக்கும் ஒரு 2 பொட்டலம் கொடுங்கப்பா. இதை பாருங்க, இந்த அந்த பள்ளத்தில் தான் இதை சுட்டு பணம் போலாம் சுட்டாச்சு. இதை ஒன்று மாதிரிமே எடுத்துக்கிறாங்க பாருங்க. இதை சுட்டாச்சு, இதை அரைச்சாச்சு. இதை இருக்குது பாருங்க. வாங்க, காய்ச்சி பொட்டலம் கொடுக்குறோம், காய்ச்சி சுற்றுங்க. நாளைக்கெல்லாம் எல்லாருமே மலை சுற்றிட்டு சாயந்தரமா சாமி கும்பிட்டு தீபம் பார்த்து காற்று சுற்றுவோங்க நாங்கள். நாளைக்கு தீபம், நாளான்னைக்கு நாட்டு கார்த்தி, நாளைக்கு தாங்க பெரிய கார்த்தி, நாளான்னைக்கு நாட்டு கார்த்தி. காற்று சுத்தத்துலாம் என்னன்னு தெரிஞ்சுங்க. வாங்க, நம்ம பேசுகிற விஷயங்கள் விவசாயம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் பேசுகிறோம். நம்ம பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube channel subscribe பண்ணுங்க. வாங்க, இந்தாங்க உங்களுக்கும் ஒரு கார்த்தி போட்டலாம். நன்றி.